எல்லாருக்கும் வணக்கம். பீவர்னு ஒரு அனிமலுங்க. ஸோ அதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதோட அர்த்தம் வந்து நீர் நாய் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ அந்த நீர் நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா, காடுகளுக்கு தேவையான, அதாவது காடுகள், ஸோ காடுகளில் வந்து நீர்நிலை வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீர்நிலை இருந்தால் மட்டும்தான் அது வந்து காடு காடாகவே இருக்கும். ஸோ அப்படியான ஒரு சூழலை வந்து அதுங்க அவ்வளோ அழகாக உருவாக்குது. அதுங்க வந்து எந்த பலனையும் அதுங்க எதிர்பார்க்கறதில்ல, அதுங்க சுயநலமாக எதுவுமே பண்ணுறதில்ல. இப்போ மனுஷன் கூட வந்து நாம வந்து ஒரு இடத்துக்கு போவோம். ஸோ ஒரு ஊருக்கு போகிறோம். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு தண்ணியில குளமோ குட்டையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து கையை நனைக்கிறதோ காலை நனைக்கிறதோ அந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு முற்படும் போது அந்த இடத்துல இருக்கிற சில மனிதர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, இது வந்து எங்களுடைய நீர் ஆதாரம், ஸோ இது வந்து எங்களுடைய நீர்நிலை, ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எங்களை கேட்காம தண்ணியை அள்ளக்கூடாது, ஸோ தண்ணியில் நீங்கள் இறங்கக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து சட்டம் பேசுவாங்க, சட்டம் போடுவாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பீவர்னு ஒரு விலங்கு, அந்த விலங்கு வந்து ஒரு மழை பெய்யுது, ஒரு இடத்துல மழை பெய்யுது, அந்த இடத்துல இருக்க தண்ணி எல்லாத்தையும் அதுங்க அழகாக தேக்கி வச்சு ஒரு குளத்தை வந்து உருவாக்குதுங்க, அதாவது டேம். ஸோ அந்த டேம் அதுங்க ரெடி பண்ணுதுங்க. எழுநூத்தி ஐம்பது மீட்டருக்கு ஒரு பீவர்ன்ற ஒரு அனிமல் மட்டுமே ஒரு டேமை வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டை ஸ்கொயர் ஷேப்பில் ரெடி பண்ணி வைக்குதுங்க. அதுங்க அழகாக மரம், ஒரு பெரிய மரம். ஸோ அந்த மரத்தை வந்து கடிச்சு கடிச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஸோ கடிச்சு அந்த மரத்தை கீழே கவுத்து, ஸோ அந்த மரத்தில் இருக்கிற ஒரு ஒரு குச்சிகளையும் அதுங்க கடிச்சு, ஸோ அதுங்களுக்கு நல்ல கோரப்பல் இருக்குது. ஸோ அந்த பல்லை வச்சு அதுங்க கடிச்சு அந்த இடத்துல ஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் போட்டு அணை கட்டி அதுங்க அதுங்க மேலேயே வந்து மணல், ஸோ மணலை நிரப்பி.